அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி ஐம்பத்தி ஓராவது பாடல். சாற்றறியா இச்சை நாணம் கிரியா என்னும் முச்சக்தி வடிவாம் பொற்பாதம்னு வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சியினுடைய ஐம்பத்தி ஓராவது பாடல். இப்பாடலின் உரை விளக்கம். இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி ஆகிய முச்சக்திகளும் அருள் பதத்தின் அன்றோ விளைந்து உள்ளது எனலா எனவாம். இவற்றின் காரண காரிய பயன்கள் சொல்லானாதவையே எனப்படுகின்றது. இத்திரு சக்திகள் மனிதனல்லாத கீழான உயிர்களிடத்தில் அவைகள் அறியாமல் செயல்படுகின்றன. அவற்றின்படி அவைகள் செயல் புரிந்து அவதிப்பட்டு அழிந்து விடுகின்றன. அழிந்த பின் உயர் பிறவிக்கு செலுத்தப்படுகின்றன. மக்கள் பிறப்பில் இம்முச்சக்திகளை அருள் நாணத்தோடு செயல்படுத்த பழகிக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. கடவுள் தயவின் பொருட்டு எதையும் இச்சித்தல், தயவு அடிப்படையில் சத் விசாரம் செய்து உண்மையை தெளிதல், தயவு விளக்கத்திற்காக எதுவும் செய்தல் வேண்டும். இத்திரு சக்திகளுக்கும் தோற்றுவாய் நம் அக பெரும் பதநிலையாம். அந்த நிலை பொருந்திதான் இந்த இச்சா நாணம் கிரியா செயல்படுத்த வேண்டும். அப்படி செய்யாது தீவிர பக்தி வழிபாடு செய்வதாக சொல்லி கொண்டு அக உண்மையை நிலை பொருந்தாமல் புற ஆரவார கோலாகல பூஜ வழிபாடுகள் செய்தால் மெய்ஞான ஆனந்த வாழ்வு சேரவே முடியாது, சேரவே சேராது. இப்புற செயல்களை கண்டு.